عم يتساءلون عن النبا العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون அலாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வபரகாத்தூ அன்பிற்குரிய சகோதரர்களே நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் பலவிதமான உதவி ஒத்தாசைகளை மனிதர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய சக்திக்குட்பட்ட விதத்தில் பலவிதமான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படி மற்றவர்களுக்கு நாங்கள் செய்கின்ற உதவி அடுத்தவர்களுக்கு உதவிகள் தேவைப்படுகின்ற நேரத்தில் நாம் செய்கின்ற உதவிகளுக்கு தான் தானம் என்று சொல்வார்கள் நாங்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை செஞ்சு தானம் வழங்குகிறோம் என்று சொல்லுவோம் ஆசிரியர்களை பொறுத்தவரையில் மாணவர்களுக்கு ஞான தானம் வழங்குவார்கள் ஞானத்தை தானமாக கொடுப்பாங்க அதே போன்று நாங்கள் ஏழைகளுக்கு உணவு கொடுப்போம் பசித்தவர்களுக்கு உணவு கொடுப்போம் அது அன்னதானம் என்று சொல்லுவோம் இப்படி பலவிதமான தானங்கள் உலகத்தில் இருக்குது இந்த எல்லா தானங்களிலும் எதிர்பார்க்கப்படுவது தேவை உள்ள ஒருவருடைய அந்த தேவை பூர்த்தி செய்யப்படுவது தான் ஆனால் உலகத்தில் விலை மதிப்பே இல்லாத மிக மிக உயர்வான புனிதமான ஒரு தானம் இருக்கும் என்று சொன்னால் அது இரத்த தான் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது ஏனென்று சொன்னால் நம்முடைய உடலில் முக்கியமான ஐந்து உறுப்புகள் குறிப்பாக மூளை இதயம் நுரையீரல் கல்லீரல் சிறுநீரகம் இந்த ஐந்து உறுப்புகளும் தான் ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியத்தை சீராக வைப்பதற்கு அவனை சீராக இயங்க வைப்பதற்கு அடிப்படையாக உதவுகின்ற உறுப்புகள் ஆனால் என்னதான் இந்த முக்கியமான ஐந்து உறுப்புகள் இருந்தாலும் நேரடியான ஒரு உறுப்பாக இல்லாமல் ஒரு திரவ உறுப்பாக இயங்கக்கூடிய ஒன்று தான் இரத்தம் என்பது இரத்தம் இல்லாட்டி எதையுமே பண்ண முடியாது அவ்வளவு முக்கியமான ஒன்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரத்தத்துக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது இந்த ரத்தம் என்பது பல சந்தர்ப்பங்களில் நாம் இழந்துருவோம் ஆபத்துகள் வரலாம் விபத்துகள் வரலாம் பலவிதமான நோய்கள் வரலாம் அந்த நேரத்தில் நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய ரத்தங்களை நாங்கள் இழந்துருவோம் அப்படி இழக்கும் பொழுது அப்போ அந்த ரத்தம் இன்னொருத்தர்கிட்ட இருந்து பெற வேண்டிய அந்த தேவைக்கு நிர்பந்தத்துக்கு நாங்கள் தள்ளப்படுவோம் அப்படி தள்ளப்படுற நேரத்துல தான் ரத்தத்தில் பொறுமதி விளங்கும் அந்த நேரத்தில் நம்ம ஜமாத்தை தொடர்பு கொள்வார்கள் எங்களுக்கு ஏபி பாசிட்டிவ் வேணும் ஏ நெகட்டிவ் வேணும் பி நெகட்டிவ் வேணும் அது வேணும் இது வேணும் ரத்தத்தில் எட்டு வகை இருக்குது ஏ என்ற ஒரு வகை பி என்ற ஒரு வகை ஏபி என்ற ஒரு வகை ஓ என்ற ஒரு வகை நெகட்டிவ் பாசிட்டிவ் வகை எட்டு வகையில் வரும் இது எதையாவது ஒன்று கேட்பாங்க நாங்கள் விளம்பரம் போட்டு நம்முடைய சகோதரர்களுக்கு தகவலை கொடுத்தோன்னே சகோதரர்கள் வொலண்டியராக சில பேர் இருக்கிறாங்க எப்போ ரத்தம் கேட்டாலும் அவன் நாலு மாதத்துக்கு ஒரு முறை தான் ரத்தம் கொடுக்கணும் அவன் எத்தனை மாதத்துக்கு ஒருக்க கொடுக்குறாரு தெரியும் எப்போ கேட்டாலும் போயிட்டு ரத்தம் கொடுத்து வருவாங்க வாலண்டியராகவே போயிட்டு கொடுத்து வருவாங்க அவ்வளோ ஆர்வமாக இந்த பணியில் ஈடுபடக்கூடியவங்க இருக்கிறாங்க இப்போ இந்த ரத்தம் தேவைப்படுற நேரத்தில் காசுக்கு அந்த ரத்தத்தை வாங்க முடியுமா முடியாது சில பேர் காசுக்கு விற்க தான் செய்கிறான் ஆனால் அது நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை சாதாரண ஒரு நிலையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று இல்லை கெஞ்சி கூத்தாடி உன் ரத்தத்துக்காக காசு தர்றேன் அவனிடம் மன்றாடிதான் அதை எடுக்க வேண்டிய நிலை இருக்குது அப்போ இந்த ரத்தம் என்பது ரொம்ப தேவைப்படுகின்ற குறிப்பாக பெரிய அளவிலான அறுவை சிகிச்சைகளுக்கு கிட்டத்தட்ட நாலு பொட்டல் ரத்தம் தேவைப்படும் கல்லீரல் நுரையீரல் கற்பப்பை அகற்றம் வயிறு பெரிய புற்றுநோய் போன்ற பலவிதமான பெரிய அளவிலான சிகிச்சைகளுக்கு ஆறு முதல் எட்டு பொட்டல் ரத்தம் வேணும் அப்போ எட்டு பொட்டல் ரத்தம் வேணும் என்று சொன்னால் ஒருத்தர்கிட்ட ஒரு பாட்டில் ரத்தம் எடுக்கலாமா எடுக்க இயலாது ஒரு பாட்டில் என்று சொன்னால் ஏழ்நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் ஏழ்நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் வந்து ஒரு நபரிடமிருந்து எடுக்கலாம் அதிகமாக எவ்வளோ எடுக்கலாம் ஒரு மனிதனுடைய உடலில் அஞ்சு லிட்டர் தான் ரத்தம் இருக்குது முந்நூற்றி ஐம்பது எம்எல் தான் எடுக்கலாம் ஒரு சந்தர்ப்பத்தில் நாலு மாதத்துக்கு ஒரு தடவை முந்நூற்றி ஐம்பது எம்எல் தான் ரத்தம் எடுக்கலாம் அப்போ ஒருத்தருக்கு வந்து எட்டு பாட்டில் என்று சொன்னால் ஏழ்நூற்றி ஐம்பது இன்ட்டு எட்டு அளவில் தேவைப்படுது எங்கால கொடுக்கறது யாரு கொடுக்கறது பதினாறு இருபது பேரை எடுத்து எத்தனை பேர்கிட்ட ரிஜெக்ட் ஆகுமோ ரத்தம் எடுத்தாலும் ஐம்பது கிலோவாவது உடம்புல எடை இருக்கணும் அதே போன்ற அவனுக்கு ரத்த அழுத்தம் இருக்கக்கூடாது நோய்கள் குறிப்பாக சில பாலியல் நோய்கள் இருக்கக்கூடாது இது எல்லாத்தையும் தான் என்ன செய்வான் ரத்தத்தை எடுப்பான் எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஒரு பணி ஒன்று இலங்கையில் நடக்குது தெரியுமா உலகளாவிய அளவில் நடக்குது தெரியுமா இந்த ரத்தத்தை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்குற அந்த வேலையை செய்யற இலங்கையில் ரத்த வங்கி இருக்குது உண்மையில நாம் அனைவரும் நன்றி கடன் பட வேண்டிய ஒரு நிறுவனம் அது இலங்கையில் இருக்கக்கூடிய அரசாங்க நிறுவனம் யாருக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்காது ஏன்டா ஊழல் மோசடி நிறைய இருக்கக்கூடிய நிலையை பார்க்குறோம் ரத்த வங்கியில என்ன ஊழல் ரத்தத்தை எடுத்து அவன் எடுத்து கொடுத்துருவான் ரொம்ப கவனமாக எடுப்பான் எடுத்து அதை நாலு டிகிரி மைனஸ் செல்சியஸில் பாதுகாத்து அதிலிருந்து பிளாஸ்மாவை தனியா பிரித்து தீப்பத்தி யாராவது எரிஞ்சாங்க அவங்களுக்கு ரத்தத்தில் இருக்கிற பிளாஸ்மா தான் தனியாகவே கொடுக்கணும் மொத்த ரத்தத்தையும் கொடுக்க இயலாது அந்த பிளாஸ்மா அவனுக்கு உடம்புல வேண்ட தீக்காயங்கள் ஆத்துறதுக்கு தேவைப்படும் இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு நுணுக்கமான அறிவியல் சார்ந்த ஒரு பணியை இரத்த தான வங்கி ஆற்றிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அப்ப ஒரு நபர் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை குறைந்த பட்சம் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு வருடத்திற்கு நான்கு தடவையாவது இந்த ரத்தத்தை கொடுக்குறதுக்கு பழகி கொள்ளணும் நம்ம சமூகத்தில் ஆரம்பத்தில் சில பெரும் தலைகள் உலமாக்கல் என்ன சொன்னாங்க ரத்தம் குடுக்கிறது ஹராம் சொன்னாங்க ரத்தம் ஹராம் என்று இருக்குது ரத்தம் உங்களுக்கு தடுக்கப்பட்டுள்ளது ரத்தம் குடிக்கிறது கூடாது அதே நேரத்தில் இந்த ரத்தத்தை யாராவது டம்ளர் எடுத்து குடிக்க செய்த மேலுக்கு ஏத்துறதும் உடம்புக்கு ஏற்றக்கூடாது என்ற தடை வரும் ஆனால் நிர்பந்திக்கப்படுகிறோம் நிர்பந்திக்கப்படுகின்ற நேரத்தில் யார் ஒருத்தர் வரம்பு மீறாமல் வழியே செல்லாமல் நிர்பந்திக்கப்படுகிறாரோ அவர் மீது எந்த குற்றமும் இல்லை என்றால் நிர்பந்திக்கப்படுறவனுக்கு தான் ரத்தம் தேவை அவன் உசுருக்கு போராடி கொண்டு இருப்பான் அறுவை சிகிச்சையில் இருப்பான் அவனுக்கு கொடுக்கணுமா இல்லையா அப்ப அந்த நேரத்தில் அவன் உயிரை காக்கிறதுக்காக வேண்டி நாங்க ரத்தம் கொடுத்தோம் என்று சொன்னா யார் ஒரு மனிதனை வாழ வைக்கின்றானோ அவன் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் வாழ வைத்தவன் போன்றவனாவான் இப்போ இந்த காலத்துல ஒரு மனிதரை நாங்கள் வாழ வைக்கிற இந்த இரத்த தான பணியில் நாங்கள் ஈடுபட்டால் எட்நூறு கோடி மக்களை நாங்கள் வாழ வைத்த நன்மையை அடைந்து கொள்வோம் அத்தீனும் நசிஹா இஸ்லாம் என்பது தீன் என்பதே பிறர் நலம் தான் எவ்வளவு முக்கியமான ஒரு பணி என்று விலகுதா இல்லையா விலங்குது சில பேர் என்ன நினைச்சாங்கடா இந்த தௌஹி ஜமாத்தால இரத்த தானம் செய்யறது அரசாங்கத்துக்கு மார்க்கு போட்டுக்கொள்ள நினைக்கிறாங்க அரசாங்கம் நமக்கு மார்க்கு தந்தானா தடை செஞ்சானா இல்லையா விடுவிச்சானா இல்லையா சிரமப்படுத்தினானா இல்லையா கிட்ட மார்க் போடுறதுக்காக ரத்தம் கொடுக்கணும் அல்லா கிட்ட மார்க் போட்டு கொள்ளணும் அல்லா கிட்ட நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் ஒரு உயிரை வாழ வச்ச நன்மையை மறுமையில அல்லாவிடத்தில் நாங்கள் அளவில்லாத அளவில் நாங்கள் பெற்றுக்கொள்ள போகிறோம் அதுக்காக வேண்டி இந்த ரத்த தானத்தை நாங்கள் வழங்க வேண்டும் அப்படி வழங்கினா நாங்க ரத்தம் கொடுத்த மூணு நாளைக்குள்ள அந்த முன்னூத்தி ஐம்பது எம்எல் எங்களோட உடம்புக்கு வந்துடும் மூணு நாள் தான் மூணு நாளைக்குள்ள வந்துடும் இயல்பா இயங்க ஆரம்பிச்சிடலாம் இந்த வேலைகள் ரொம்ப ஓவரா டயர்ட் ஆகிடக்கூடாது உடலுக்கு எந்த பாதிப்பும் வராது புது ரத்தம் உருவாகும் அந்த புது ரத்தத்துல நமக்கு ஹிமோகுளோபின் புத்துணர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தும் தேக ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும் நல்ல திடகாத்திரமாக இயங்கக்கூடிய அந்த சக்தியை நமக்கு அது பெற்றுத்தரும் நமக்கு அதோட நன்மை இருக்குதா இல்லையா உடம்புல அளவு கடந்த நிலையில் இருக்கக்கூடிய இரும்பு சக்தி அப்படி குறைச்சி பேலன்ஸ் பண்ணி கொடுக்குது இரத்த தானம் அப்ப நீங்க ஒவ்வொருவரும் மூணு மாசத்துக்கு ஒரு தடவையாவது நாலு மாசத்துக்கு ஒரு தடவை கொடுக்கறத ரொம்ப ஸ்டாண்டர்டான முறை மூணு மாசத்துக்கு ஒரு தடவையாவது கொடுத்தீங்கன்னு சொன்னா அது உங்களோட ஆரோக்கியத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய விதத்தில் அமையும் அதற்காக வேண்டி நம் ஜமாத் சார்பாக ஒவ்வொரு கிளைகளிலும் இரத்த தானம் நடத்துகிறோம் தலைமையகம் சார்பாக அல் மத்ரசத்துல் மாமூர் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தோடு இணைந்து கொண்டு நாளைய தினம் இன்சால்லா கொழும்பு மாளிகாவத்தை மஞ்சில் மண்டபத்தில் கெத்தாராமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபம் அதில் காலையில் ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை இரத்த தான முகாமோடு நடத்த இருக்கிறோம் அப்போ என்ன செய்யுங்க எல்லாரும் ஆரோக்கியத்தை விரும்பக்கூடியவர்கள் அல்லாவிடத்தில் நன்மைகளை பெற்றுக்கொள்ள விரும்பக்கூடியவர்கள் உங்களோட ஐடென்டி கார்டை எடுத்துக்கொண்டு பிளட் பிரஷர் இல்லைன்னு சொன்னா அல்லது மஞ்சக்காம நோய் பிடிக்காதவர்களாக இருந்திருந்தா வந்துருங்க இருந்தவங்க ரத்தம் எடுக்க மாட்டாங்க அப்படி இல்லாமல் புற்றுநோய் இல்லாதவர்களாக இருக்கணும் இந்த ஏட்ஸு எச்ஐவி போன்ற வைரஸ் தொற்றுக்கள் உங்களுக்கு வந்திருக்க கூடாது அப்படி இல்லாத நிலையில் இருப்பவர்கள் தான் அதிகமாக நிற்பார்கள் அவங்க வந்து உங்களுடைய ரத்தங்களை வழங்கி நீங்க அல்லா கிட்ட போயிண்ட்ஸ் போடுறதுக்கு வாங்கின்றோம் இலங்கை அரசாங்கத்துக்கோ ரத்த தான வங்கிக்கோ அல்ல அல்லாவிடத்தில் அளப்பரிய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் அனைவரும் வருகை தர வேண்டும் என்பதை எதிர்பார்த்து உங்களுக்கு பொது அழைப்பை கொடுத்து கொண்டு விடைபெறுகிறேன் வா ஃபிறாவான தொழில்